ரஜினிகாந்த சஞ்சய் தத்தை அடிக்கணும். வந்து அடிச்சு சட்டையை பிடிச்ச உடனே அங்க இருந்து ஆயிரம் பேர் கிளம்பிட்டாங்களாம். என் சிட்டிக்குள்ள நான் ரஜினியை கை கை வச்சா இத்தனை பேர் எந்திரிக்கிறான்னா அவன் யாரா அவன்?
பா கேட்கும்போதே அப்படி ஒரு கூஸ் பம்ப்ஸ் நமக்கு வருதுன்னா, இதெல்லாம் நம்ம நேரில் பார்த்துருந்தா என்ன ஆயிருக்கும்? ஆ இவர் வந்து யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவர் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ஃபேனு, அது மாதிரி ஒரு இயக்குனரும் கூட பிரவீன் காந்தி அவர்கள் இப்போ ஒரு கொடுத்துருக்கக்கூடிய பேட்டியில் இந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பகிர்றாரு. என்னென்னா, ரட்சகன் படம் அவர் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு சுஷ்மிதா சென்னுடைய மேனேஜரும் சஞ்சய் தத்துடைய மேனேஜரும் ஒரே ஆள். அப்போது வந்து சஞ்சய் தத்துக்கு வந்து ஒரு கதை சொல்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட்டு வாங்கி கொடுக்குறாங்க. அப்போது சஞ்சய் தத் அவர்களுடைய வீட்டிலேயே ஒரு மூன்று நாட்கள் தங்குறார். தங்கி அங்கேயே ஸ்டே பண்ணி அந்த கதை வந்து சொல்கிறாரு. அப்போ கதை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது நிறையா விஷயங்கள் அவங்க வந்து பேசுகிறாங்க. ஒவ்வொருத்தரை பற்றி, நிறையா சினிமாவை பற்றி, பல ஆர்டிஸ்ட் பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது ரஜினிகாந்த் அவர்களை பற்றி சஞ்சய் தத் அவர்கள் பேசுகிறார். சூப்பர் ஸ்டாரை பற்றி பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு வருகிற போது அப்போது சஞ்சய் தத் சொன்ன விஷயந்தான் இப்போ அவர் வந்து சொல்லியிருக்காரு இந்த பேட்டியில். என்னென்னா, மும்பையில் கூன் கா கர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு படம், ஹிந்தி படம், சூப்பர் ஸ்டார் நடித்த படம். அதில் ரஜினிகாந்த் அவர்கள், சஞ்சய் தத்லாம் நடிச்சிருப்பாங்க. அதோடைய படப்பிடிப்பு மும்பையில் நடக்குது. மும்பையில் வந்து அதற்கான ஷூட்டிங் வந்து போயிட்டு இருக்கும்போது க்ரௌடு ஏகப்பட்ட பேர் நிற்கிறாங்க. அப்போது அந்த படத்தில் வரக்கூடிய ஒரு சீக்வன்ஸ் படி, ஒரு காட்சிப்படி என்னென்னா, ரஜினிகாந்த் அவர்களை சஞ்சய் தத் அடிக்கணும் சட்டையை பிடிச்சி. அதுதான் அந்த க சீனு. சுற்றி ஏகப்பட்ட க்ரௌடு நிற்கிது, நிறைய கூட்டம். அவ்வளோ கூட்டத்துக்கு முன்னாடி ரெடி ஆக்ஷன்னு டேரக்டர் சொன்னோடனே சஞ்சய் தத் வேகமாக வந்து ரஜினிகாந்த் அவர்களுடைய சட்டையை பிடிக்கிறாரு. அங்கே இருந்த க்ரௌடில் ஆயிரம் பேர் கோபமாகி அப்படியே கிளம்புறாங்களாம், கத்துறாங்க பயங்கரமாக. இவருக்கு வந்து சஞ்சய் தத்துக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன் அதிர்ச்சினா, மும்பை வந்து இவருடைய சிட்டி. ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு ஹிந்தி நடிகர் கிடையாது, அவர் ஒரு தமிழ் நடிகர். ஆனால் அவர் இருக்கிறது மும்பையில், அவர் ஒரு பாலிவுட் ஆக்டர் சஞ்சய் தத். நம்ம இருக்கக்கூடிய ஊரில் நம்ம ரஜினி மேலே கை வச்சு அடிக்கிற மாதிரி ஒரு சீனில் நடித்தா நம்ம ஊரில் இருக்கிறவங்களாம் கொந்தளிக்கிறானே, அப்போ யார் அவர் ரஜினிங்கிறவர் அப்படின்னு ரஜினிகாந்த் அவர்களுடைய கிரேஸை பார்த்து பாலிவுட் ஆக்டர் வியந்திருக்காரு, மிரண்டிருக்காரு. சஞ்சய் தத் மாதிரியான ஒரு ஆர்டிஸ்ட். இதுதாங்க சூப்பர் ஸ்டார். அந்த ஸ்டார்டம் அப்படிங்கிறது அப்போலேருந்தே இருக்குது ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஆல் ஓவர் இந்தியாவில். அதனால தான் வந்து முத்து வந்து ஜப்பான் எங்கேயோ இருக்குது, அங்கே வந்து இரநூறு நாள் ஓடக்கூடிய தேவை என்ன? எல்லாரையுமே வந்து கட்டி போடக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட இருக்குது. அந்த ஒரு கரிஸ்மாட்டிக், அந்த ஒரு வசீகரம், அந்த ஒரு ஸ்வாக், இதெல்லாம் இருக்கிறதுனால தான் சூப்பர் ஸ்டார். சும்மா ஏதோ சூப்பர் ஸ்டார்னு கொடுத்துடல, இப்போ வரைக்கும் நம்ம கொண்டாடலை. அதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் நம்ம வந்து அவரை வந்து அந்த அளவுக்கு கொண்டாடுறோம் அப்படின்னு பிரவீன் காந்தி அவர்கள் இந்த பேட்டியில் சொல்கிறாரு. இதை கேட்கும்போது நமக்கே கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. ஏன்னா யார் இடத்துல வந்து யார் சீனை போடுறதும்பாங்க. ஆனால் உண்மையாகவே சொல்லணும்னா சஞ்சய் தத் இருக்கக்கூடிய இடத்துக்கே போய் சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு கெத்து காமிச்சிருக்காரு அப்படின்னா, யார் படம் ஓடுனாலும் ஹீரோ அங்கே நாங்கடா அப்படிங்கிறது சூப்பர் ஸ்டாரை தவிர வேறு யாருக்கும் அவ்வளோ பர்ஃபெக்டாக பொருந்தாது. யார் படம் ஓடுனா என்ன, எங்கள் படம் ஓடுனாலுமே அங்கே ஹீரோ நான் தான் அப்படிங்கிறது தான் சூப்பர் ஸ்டார். அதனால தான் மும்பையில் போய் சூப்பர் ஸ்டார் வந்து தன்னுடைய கெத்தை வந்து காமிச்சிருக்காரு. அப்படி சூப்பர் ஸ்டாருக்கான அந்த அன்பும் கிரேஸும் உலகம் முழுக்க எந்த மூலையில் போனாலும் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த சம்பவம் வந்து நமக்கு எடுத்து காட்டுது. ஏன்னா சஞ்சய் தத் அவர்களே வியந்திருக்காரு, ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆகிட்டார், ஷாக் ஆகிட்டார். அதை உங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக அந்த வீடியோ. கண்டிப்பாக அந்த வீடியோவை அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த தகவல்கள்லாம் நிறையா பேருக்கு தெரியாது. அதனால் கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சினிமா ரசிகர்கள், உங்களுக்கு தெரிந்த ரசிகர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக. இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே வர பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலுடைய வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.